அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வக்ர நிவர்த்தி பெறும் குருவின் அமைப்பால் நவம்பர் பதினெட்டு முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமான குரு பகவான் ஜென்மத்தை விட்டு அதிசாரமாக விலகிய சூழலில் தற்போது வக்ரம் பெற்று மீண்டும் ஜென்மராசியை நோக்கி வருகிறார். டிசம்பர் மாதத்தின் இறுதியில் ஜென்மராசியில் அமரப்போகிறார். அடுத்த வருடம் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. இப்படி குரு பகவான் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் இந்த தருணத்தில் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரம் பெறுகிறார். எனவே குரு பகவானினுடைய இந்த வக்ரம் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாகவே நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ள முடியும். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு கிரகம் அவருடன் சேர்ந்தாலும் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணையக்கூடிய கிரகத்தின் அமைப்பு மிக வலுவிழந்த அமைப்பாக இருந்தாலும் அது வலுப்பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன், சுக்கிரன் உட்பட அனைத்து கிரகமும் சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ மட்டும்தான் குருவை பார்க்கின்றன. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்று சொன்னால் அது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். எனவேதான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஆட்சி வீடாக தனுசு ராசியும் மீன ராசியும் பார்க்கப்படுகிறது. அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுவது கடகராசி, நீச்ச வீடாக மகர ராசி பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அவர் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் கடகராசியில் அவரது உச்ச வீட்டில் வலம் பெறுகிறாருங்க. அதிசாரமாக தான் உச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட இந்த தருணத்தில் அதிசாரமாக நான்கிலே, அதாவது காலச்சக்கரத்தில் நான்காம் இடத்தை குறிப்பிடக்கூடிய கடகராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவரது உச்ச வீட்டில் உச்சபலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி பதினொன்றாம் தேதியிலிருந்தும் முழுமையாக வாக்கியத்தின்படி பதினெட்டாம் தேதியிலிருந்தும் வக்ரம் பெறுகிறார். குரு பகவானினுடைய இந்த வக்ரம் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிசார பயிற்சி திடீரென பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறதோ அதே போன்று இந்த வக்ர பயிற்சி காரணமாக சற்று கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கம், வக்ர இயக்கம் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் கவனத்துடன் இருந்தால் அதீதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் வக்ரகதியில் வலம் வந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பார்வையின் பலம் அதீத சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் நேர்கதியில் வலம் வந்தாலும் சரி, வக்ரம் பெற்றாலும் குரு is always குரு என்று சொல்லக்கூடிய வகையில் எப்போதும் குரு குருவாக தான் இருப்பார் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றாலும் கூட அவரது சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் விருச்சக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசி ஆகிய ராசிகளில் விழுகிறது. மேலும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் விழுவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் பொதுவாக வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் டிசம்பர் இருபதாம் தேதி வரை முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். அதற்கு பிறகு மிக வலுவாக மிதுன ராசியில் புதனின் ஆட்சி வீட்டில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. அதிசயமான நிகழ்வு. குறிப்பாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் குருவினுடைய சஞ்சார நிலையில் மட்டும் மாற்றம் ஏற்படவில்லை, அவரது சுப பார்வையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் பின்னோக்கி நகரக்கூடிய குரு பகவான் துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்ப ராசி ஆகிய ராசிகளை பார்க்கிறாருங்க. இந்த தருணத்திலும் தனது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை பார்க்கிறார். எனவேதான் குரு பகவானினுடைய வக்ர காலகட்டம் என்பது சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கிறதோ இல்லையோ, சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய வக்ர இயக்கமானது அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தில் நிதானத்துடன் பயன்படுத்தி கொண்டால் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குரு பகவானின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வரும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் தோஷத்தை உருவாக்குவதால் வக்ரம் பெறக்கூடிய தருணத்தில் சிரமங்கள் ஏற்படும். ஆனால் குரு பகவான் தோஷமற்றவர். எனவே அவர் வக்ரம் பெற்றாலும் சில நல்ல வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று ஜென்மத்தை நோக்கி நகரக்கூடிய வேளையில் ஜென்ம ராசியில் வந்து விரயத்தை நோக்கியும் நகரப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது சுப விரயங்களை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே வருமானம் திருப்திகரமாக அமைக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் சற்று கூடுதலாகவே உண்டு. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற சூழலில் தற்போது இந்த தருணத்தில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லத்தின் அருகாமையிலே வேலை கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் பூர்வீக சொத்துக்களை மீண்டும் கைப்பற்றுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவில் கடினம், சிக்கல் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை கூட நுட்பமான அறிவாற்றலை பயன்படுத்தி குரு பகவான் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பணிச்சுமை அதிகரிக்கலாம், நிர்வாகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பொறுப்புகள் பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக கிடைப்பதால் உற்சாகம் குறையாமல் பணி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உண்டு. பண வரவு இந்த தருணத்தில் அதிகரிக்குங்க. சிறு முயற்சி கூட உத்தியோகம், தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் லாபம் பல மடங்கு உயரும். தொழில் ரீதியாக நியாயமற்ற போட்டிகள் என்று இருந்த சூழலில் அவை அனைத்தும் விலகி நியாயமான முறையில் உங்களுடைய வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு எதிர்பார்ப்பதை விட சாதகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெரும்பாலான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் அனைத்திலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வருமானம் உயரும், பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் பல நுணுக்கமான யுக்திகளை இந்த தருணத்தில் மேற்கொள்வதால் மிக சிறப்பான மாற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியிலும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் பற்றாக்குறை இல்லாமல் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சாய்பாபா சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.